Hi, hello, hallelujah. B A B L. Hi. Share screen. Hello, check. Hello. Hello, check. Hello, hello. Camera. Hello, check. Hello. So கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நம்முடைய BibleNet ஆப்ல வந்து நல்லபடியாக எக்ஸாம் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் அட்டன் பண்றீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து இது வரைக்கும் வின் பண்ணவங்க லிஸ்ட்டை ஃபேஸ்புக்கில் நாங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் அப்புறம் வந்து இன்ஸ்டாகிராமில் யூடியூப்ல பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுடைய வீடியோஸை பாருங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் ட்ரை பண்ணுறோம், பட் ஒர்க் அவுட் ஆகலை. வெயிட் பண்ணுங்க. Share tab, Windows, entire screen, okay, cancel, title description, details. So camera வந்து எனேபிள் ஆகலை, எல்லாமே ஓகே ஆகுது. ஃப்ரண்ட் கேமரா வந்து எனேபிள் ஆகலை. நான் சிஸ்டத்தில் பண்ணிட்டு இருக்கேன், அதனால பிரச்சனை வருது போல. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? Thank you.